மக்களை சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை.
பாப்பா
பட் இன் இது வந்து முப்பதாம் தேதி எடுத்த வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன்.
எப்படி சுரேதா நீ பாரு,
பக்கத்து வீட்டு ஜாரா பாப்பா அண்டு சுரேதா பாப்பா, அப்புறமா அவங்களோட பாட்டி, தங்கச்சி, நான் எல்லாம் சேர்ந்து நேற்று ஒரு ஹோட்டல் நாமகிரிப்பேட்டையில் சாப்பிட்டோம்.
சாப்பிடு. வெரி குட். எங்க ஊரு க ஏ கடை பேர் நடி கறி விருந்தா?
அந்த ஹோட்டல் பேர் மென்ஷன் பண்ணுறோம். உண்மையாலுமே நல்லா இருந்தது.
கெடா கறி விருந்து பிரியாணி சூப்பர்.
எதுக்காக இப்படி எடுத்தோன்னா, நாங்கள் எப்போவுமே கேஷுவலாக இப்படி தான் இருப்போம். எந்த நிலைமை வந்தாலும் நாங்கள் மாற மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தாயமலை அப்படிங்கிறனா இவ்வளோ பெரிய கரத்தை வந்து என் தம்பி போட்டான்.
ரெண்டு தான் எங்க? எதுல உங்காரான்? மூணு தான் எங்க?
அதுவும் மெயின் விஷயம் இல்லையா?
நாலு.
ஸோ அதுக்காகவே இதை நாங்கள் காட்டினோம்.
எதுல உங்காரான்? உனக்கு எதுதான் வச்சுக்கிறேன்.
ஒரு சிக்ஸ் டேஸ் நல்லா என்ஜாய் பண்ணேன். ஸோ நீங்களாம் இப்படி ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறேன்.
மூணு தாயம் நாலுமா?
நான் ஃபுல்லாக எண்ணெய் தலையோடு இருப்பேன். நீங்களும் இப்படி இருப்பீங்களான்றதை தெரிஞ்சுக்கோங்க.
இந்தியாவிலேயே இவ்வளோ பெரிய கரத்தை யாரும் போட்டதில்லை.
ஸோ எண்ணெய் வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஃபேன் பாய் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணியாச்சு.
அக்கா கூட நிற்கிறியே, சிரிக்கணும்ல.
இது எங்கள் தேனத்தை வீடு. பின்னாடி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
வீடியோவா இது இப்படியே இருக்கு நடுவில்.
அத்தை தெரியாமல் வீடியோ எடுத்துட்டாங்க.
அதுதான்.
அதையும் ஃபுட்டேஜ் போட்டோம். நைட்டு நான் வந்து பஸ்
டாட்டா சொல்லு அத்தைக்கு. பாய்.
தூக்கம் அதுக்கு வந்துடுச்சு, இதுக்கு வந்துடுச்சு.
ஏற்றுறதுக்காக பதினொன்றரை மணிக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே.
பதினொன்றரைக்கு தூங்காம என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க நைட்டு பதினொன்றரைக்கு? சுரேதா பேபி எந்திரடி தங்கம்.
இப்படா எந்திரிடா, ஒரே புந்தியா இருக்கு.
பாய் தங்கச்சி, நடிப்பா. பாய் வா. எல்லாரும் நடிப்பா.
பாய் ஆண்டி சொல்லிடு. ஆண்டி பாய் சொல்லிடு.
வீடியோ ஆன்லயே இல்ல பத்தமா.
நாமகிரிப்பேட்டையா? ஆன்ல தான் இருக்கு சுரேதா, ஆன்ல தான் இருக்கு.
நம்பிட்டீங்களா?
நம்பிட்டேன். பாய்.
உங்களை மிஸ் பண்றேன். பாய் ஆண்டி.
நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அக்கா நடிக்கிறா பாருங்க, வந்து நடிப்பா பாருங்க, வந்து இப்படியே நடிப்பா பாருங்க, ஒரே நடிப்பா நடிப்பா பாருங்க. இவ்வளோ இவ்வளோ நேரம் அசிங்கமா திட்டிட்டு இருந்தா, போய் சொல்றா.
இல்ல, நான் போய் தூங்க போறேன். எங்க அக்கா பஸ் ஏத்தி விட்டு பாய் பாய்.
பாய்.
தூங்க மாட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போன் எடுத்துக்குவாங்க ஆளுக்கு ஒரு பக்கம்.
போதுண்டி அழகி.
ஆறு நாள் என்ன நடந்தால் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து ஊரில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, நம்மளோட மாமா இறந்ததை முப்பது கும்பிட்டுட்டு, நம்ம சின்ன அக்கா வந்து பத்திரிக்கை வச்சதை பார்த்துட்டு, கொஞ்சம் ஆர்ஐ ஆஃபீஸ் வேலை, மற்ற விஷயங்கள், ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, வெயில் தாங்க முடியாமல் இங்கே கிளம்பி வந்துட்டோங்க. ஊரில் பயங்கர வெயிலுங்க. முடியல முடியல முடியல, வெயில் தாங்க முடியாது தான் வந்தேன். எனக்கு இப்போ ஷூட்டிங் கிடையாது, இன்னும் ஒன் வீக் ஷூட்டிங் கிடையாது. பட் வெயிலுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் சென்னைக்கு வந்திருக்கேன். சில வேலைகள் இங்கே இருக்குது, அதெல்லாம் ஷூட்டிங் நடக்கிற வாட்டி முடிச்சிடணும். பர்ச்சேஸ் போகணும், மொபைல் போயிடுச்சு, மொபைல் வாங்கணும். ஒரு வழியாக சென்னை வந்து சேர்ந்துட்டேன். இனிமேல் கொஞ்சம் அப்படியே இருக்கிற டைமில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் ஓவர் வெயிட் போட்டேன், அதை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணணும். அம்மா வீட்டில் உட்காந்து தின்னோம் இல்லையா, இப்போ விழுந்து விழுந்து நம்ம.